Live video. இந்த live வீடியோவில் வந்து சந்தையில் எப்படி குட்டிகள் வந்திருக்கு, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எப்படி வியாபாரம் நடக்கு அப்படிங்கிறத பற்றி போட போகிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுற்றி எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால வியாபாரங்கள் அதிக அளவுக்கு வரல, குட்டிகள் விற்பனைக்கும் அதிக அளவில் வரல, வாங்குறதுக்கும் அதிக அளவில் வரல. சந்தை கொஞ்சம் வெறிச்சு இருக்கு. மழை தூறல் விட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. அதனால ஆடை இறக்குறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க எல்லா வியாபாரிகளும். இறக்குன ஆடும் நனைஞ்சு போயிருக்கு. நனைஞ்ச ஆடுகள் அவ்வளவா ஏன்னா விற்று போகிற கண்டிஷனில் இருக்கணும். ஏன்னா நனைஞ்சி அது உடம்பு சரியில்லாம போயிட்டுனா கஷ்டம், ரெண்டாவது விலை குறையும். அதனால அதையும் பார்த்துட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலையில் ஒரு ஒரு மணி நேரம் வந்து மழை இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு. ராஜாவாசன் வணக்கம், முருகன் சாரு வணக்கம், மதிய வணக்கம்ண்ணா, மதியம் இசைக்குமுத்து வணக்கம்ண்ணே. மழை வந்து தூறல் அடிச்சுக்கிட்டு இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். சந்தையோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம், பாரதியார் பிறந்த ஊர். இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர், மதுரையிலிருந்து ஜங்ஷன், மதுரை தான் ஜங்ஷன் நமக்கு, மதுரையிலிருந்து நூறு கிலோமீட்டர், கோயில்பட்டியிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர். எட்டயாபுரம் பேருந்து நிலையத்துக்குள்ளேயே சந்தை இருக்கு. சந்தையோட லொக்கேஷன். தீவிரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. திருச்செந்தூர்ல இருந்து ராஜா பேசுறேன், அன்னைக்கு வந்தோம் இல்ல. மேச்சேரிக்கு மாடு வணக்கம் சதீஷ்குமார், தமிழரசன் வணக்கம், காளீஸ்வரன் வணக்கம் ஃப்ரம் மதுரை. மதுரை வாடிப்பட்டி வந்திருந்தேன், நண்பர்களை பார்க்க முடியல. காலையில இந்த சந்தை வந்து தொடங்குற நேரம் கரெக்ட். அந்த சந்தை வந்து தொடங்குற நேரம் பார்த்தீங்கன்னா காலையில வந்து ஒரு பத்து மணிக்கெல்லாம் குட்டிகள் வர ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு வந்து மழை நேரங்கச்சில குட்டிகள் வரல, இல்லைன்னா காலையிலே பத்து மணிக்கு குட்டிகள் வர ஆரம்பிச்சிடும். மதியம் ஒரு மூணு நாலு மணிக்கெல்லாம் சந்தைகளில் ஓரளவு விற்பனை முடிஞ்சிடும். இன்னைக்கு இந்த வளர்ப்புக்காரங்க வந்து நிறைய ஊர்ல இருந்து வரல. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பரவாயில்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால வளர்ப்புக்கு குட்டி வாங்குறவங்களோ வளர்ப்புக்கு குட்டியை கொண்டு விற்கிறவங்களோ இன்னைக்கு வரல. கறிக்கடைக்காரங்க அந்த மாதிரி ஆட்கள் தான் நிறைய வந்திருக்கிறாங்க. விலை வந்து சௌரியமாகவே பேரம் பேசி வாங்கலாம் இன்னைக்கு. செம்மறி குட்டி மயிலம்பாடிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல பேரம் பேசுனீங்கன்னா பத்து பத்துக்குள்ளேயே வாங்கிடலாம். நல்ல தரமான குட்டின்னா பதினொன்றுக்குள்ளேயே நல்ல குட்டியாக வாங்கிடலாம். மதுரையிலேருந்து ஒன்று ரெண்டு சப்ஸ்கிரைபர்கள் வந்திருக்காங்க. இது வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க ரொம்ப தீவிரமாக, முடியல. ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர்கள் வந்தாங்க, நல்ல குட்டிகள் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி கிளம்பிட்டாங்க. ஐயம்பெருமாள் மழை எப்படி இருக்கு? மழை வந்து கீழே உழவோ உழ வேண்டாமான்னு இருக்கு. கண்கருப்பு குட்டிகள்லாம் கிடையாது. Good afternoon sir, Vadipatti சந்தை வீடியோ சூப்பர், நன்றி. திருப்பதி ராஜா நன்றி நன்றி.
Finish time Abinesh Abinesh finish time. காலையில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் மார்னிங் டென் ஓ கிளாக் ஆரம்பிக்குதா, அப்படியே சந்தை கண்டினியூஸில் தான் இருக்கும். இதில் வியாபாரங்கள் கூடும் குறையும், குட்டிகள் விற்பனை ஏற்றி போகும். நெக்ஸ்ட் சாட்டர்டே சனிக்கிழமை காலையில் பத்து மணி வரைக்கும் இந்த சந்தை லைவ்ல இருக்கும். நீங்கள் இருந்து வாங்கிக்கலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து செ செம்மறி குட்டிகள் வந்து அதிகப்படியான செம்மறி குட்டிகள் வரும். செம்மறி குட்டிகள்னா என்னென்ன குட்டிகள் வரும் அப்படின்னா மயிலம்பாடி வரும். மயிலம்பாடியில் அடிகருப்பு வரும், அடிகருப்பு இல்லாமல் வரும். நாட்டு செம்மறி குட்டிகள் வரும். பொட்டுக்குட்டி, எட்டையாபுரத்துக்கே பிராண்டான பொட்டுக்குட்டிகள் வரும். அதெல்லாம் வரும். சரி, எந்த ஊர்லேருந்து வரீங்க? கையில் வச்சுக்கோங்க, கையில் வச்சுக்கோங்க. மதுரை.
ஆமாண்ணே.
மதுரையிலேருந்து எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் ஒரு மூணு பேர் வந்திருக்கோம்ண்ணே.
சரி, குட்டிகள் வாங்க வந்தீங்களா எப்படி?
குட்டி வாங்க வந்திருக்கோம்ண்ணே.
வாங்க வந்தீங்கன்னா என்ன மாதிரி குட்டிகள் வாங்குனீங்களா? செம்மறியா வெள்ளாடா?
செம்பிளி
செம்மறியில் மயிலம்பாடியா பொட்டுக்குட்டியா?
பொட்டுக்குட்டி மட்டும் தானா?
பொட்டுக்குட்டியில் வளர்ப்பு குட்டியா கறிக்குட்டியா?
பொட்டுக்குட்டி வந்து கறிக்குட்டியாக வேணும் வளர்ப்புக்கு.
ஆ, கறிக்கு வாங்குறாப்புல நல்ல வளப்பான குட்டி.
ஆமாம், அதாவது ஒரு பதினஞ்சு கிலோ பதிமூணு கிலோ அந்த மாதிரி குட்டி வேணும்.
பதினஞ்சு கிலோவில் குட்டி வேணும்.
பதினஞ்சு கிலோ பதிமூணு கிலோ எல்லாமே கிடா குட்டி தான் வேணும்.
எல்லாமே கிடா குட்டிகள் தான் பார்த்தீங்களா? என்ன பர்பஸுக்கு, என்ன தேவைக்காக வளர்த்து?
பக்ரீத்துக்கு பக்ரீத்துக்குண்ணே.
ஆ, அப்படி சொல்லுங்க. பக்ரீத்துக்கு இன்னொரு ஆறு மாதம் தான் கிடக்கு பக்கத்தில்.
ஆமாம், ஆறு மாதம் தான் இருக்கு.
ஆறு மாசத்துல வளர்த்து எடுக்கணும்.
ஆமாம்,
சரி, என்ன விலைக்கு வாங்குவீங்க? இப்போ ஆறு மாசத்துல வளர்த்து எடுக்கணும், நீங்கள் வாங்குற விலை என்ன?
இப்போ நாங்கள் வாங்கினோம்னா ஒரு பத்து ரூபா ஒம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கினோம்னா பக்ரீத்துக்கு நாங்கள் வளர்த்து கொடுக்குறதுக்கு சரியாக இருக்கும்.
ம், சரியா இருக்கும். ஆ, கரெக்ட். ஒரு எட்டு ரூபாய்க்கு மேலே வாங்கினா ஒரு ஆறு மாதம் ஆ வளர்த்து வைக்கிறேன்,
ஆமாம், எட்டு ரூபா பத்து ரூபாய்க்குள்ளே வாங்கணும். அதுனா நாங்கள் சரியாக வரும் வளர்த்து வைக்கிறதுக்கு. அதுக்கு மேலே வாங்கணும்னா சேர்க்க முடியாது, செய்ய முடியாது.
ஜெயிக்க முடியாது. ஏன்னா நேற்று கேட்ட கேள்வி என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, என்ன விலைக்கு நான் வாங்கணும், எத்தனை கிலோ இருக்கணும்?
ஏன்னா நாலு வந்து அஞ்சு மாதம் தான் இருக்குது. அஞ்சு மாதத்துக்கு ஆறு மாசத்துல அஞ்சு மாதம் தான் கணக்கு.
ம் ம்
ஒரு மாதம் வியாபாரம் ஓடிட்டு இருக்கோம்.
கரெக்ட். ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம விற்கணும்.
அப்போ ஆமாம், அந்த தரத்துக்கு நம்ம வந்து இப்போ வந்து கொம்பு வந்து ஒரு அரை அடி நாள் ஏறி இருக்கணும்.
ம்
அரை அடி இருந்தால் ஏறி நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் தான் நம்ம நோம்புக்கு சரியாக வரும்.
ம் ம் சரி சரி சரி. ஆ, சரியா வராது.
சும்மா சின்ன குட்டியில் எடுத்துகிட்டு போனால் அது சரியாக வராது.
இன்னைக்கு ஒன்றும் அமையல அப்போ உங்களுக்கு.
ஒன்றும் அமையல. ஒரு ரெண்டு குட்டி மட்டும் வாங்கியிருக்கோம், மற்றதெல்லாம் அப்படியே இருக்கு.
சரி, தீ தீவனம் மெயினான தீவனம் அப்படின்னா என்னது?
குட்டி வரல.
பக்ரீத்துக்குன்னா நான் அந்த தீவனம் போட்டு வளர்த்தா டக்குன்னு எனக்கு வெயிட்டு கெயின் ஆகும், நல்லா இருக்கும்.
பக்ரீத்துக்கு கலப்பு தீவனம் போடலாம், கலப்பு தீவனம் போடலாம்.
கலப்பு தீவனம். கலப்பு தீவனத்தில் மெயினாக கலந்துருக்கிறது என்னது?
கலப்பு தீவனத்தில் மெயினாக வந்து மக்காச்சோளம், சோளம், கம்பு, துவர தூசி, புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, பட்டாணி புண்ணாக்கு எல்லாமே.
ம் ஒரு நாளைக்கு என்ன செலவாகும்?
ஒரு குட்டிக்கு மேய்ச்சலுக்கு அனுப்பலாம்.
ஏன்னா இதை மேய்ச்சலுக்கு அனுப்ப முடியாதுல்ல. ம்
மேய்ச்சலுக்கு அனுப்புனா கொஞ்சம் காலாரம் நிற்கும். மேய்ச்சலுக்கு அனுப்பாமல் போட்டோம்னா அது வெயிட் ஏறும், கொஞ்சம் கால் வளைய பார்க்கும். மேய்ச்சலுக்கு அனுப்பிச்சிட்டோம்னா கொஞ்சம் கால் வளையாது. அதுதான் இது. ஏன்னா செட்டுக்குள்ளேயே கிடந்தா நடந்து அதுக்குள்ளேயே சுற்றிட்டே இருக்குல்ல, கால் வளையும். ஆமாம், அதுக்கு மேலே வளராது.
ஓகேண்ணா.
கேமரா இல்லை, இதில் தான் எடுப்பேன், இதிலே எடிட் பண்ணி போடுவேன். கேமரா நான் அடுத்த மாதம் வாங்கணும், ஜல்லிக்கட்டுக்குள்ளே வாங்கணும். வாழ்த்துக்கள். மாடு பிடிக்க வந்தோம். ரைட்டு, நன்றிண்ணா நன்றிண்ணா வணக்கம்.
சந்தையே வெறும் சந்தையா லைவ்ல பாருங்க. ஆமா, நல்லா சுத்தி காமிங்க, தெரியல எனக்கு போன் அடிச்சுக்கிட்டாரு.
வாங்க லைவ் தமிழர்கள் லைவ் பாருங்க.
லைவ்ல போய் பாருங்க. சந்தையே வெறும் சந்தையா இருக்கு.
சந்தை வெறிஞ்சந்தை தான். காலையில இருந்து வருமா வருமானு வேடிக்கை தான் பார்த்தது மிச்சம் சந்தையில.
மாமா வந்து தமிழ் விவசாயி மாமா, Tamilar நிலம் மாமா.
Tamilar Nilam. செல்வராஜ் ஃப்ரம் துபாய் வணக்கம்ண்ணே. செல்வராஜனே வணக்கம். மேச்சேரி ரகுபதி அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே ரகுபதி அண்ணே, ஒரே இனி ஒரு விதி செய்வோம் இதுல பார்த்தனே வீடியோ, உங்க வீடியோ நல்லா இருக்குண்ணே. கேமரா ஆமாண்ணே, வாங்கணும் வாங்கணும் வாங்கணுண்ணே. செங்கல்பட்டு திருமலை சுவாமி திருமலை வணக்கம் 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 சார். மழை வந்து குரு, மழை வந்து தூறல் விழுது, குட்டியை உடனே ஏத்துறாங்க, அப்புறம் தூறல் நின்று போச்சு. இப்போ கொஞ்சம் வெளிச்சமா இருந்த மாதிரி இருக்கு பாருங்க, சுத்தி இருட்டி தான் இருக்கு. நேத்து புதியம்புத்தூர்ல சரியான மழை, கனமழை. புதியம்புத்தூர்ல ஒரு ரெண்டு மூணு வண்டி தான் வந்துருந்துச்சு. ஆடை இறக்கவும் முடியல, விற்கவும் முடியல, நம்ம போய் இறங்கி வீடியோ எடுக்கவும் முடியல. அதனால புதியம்புத்தூர் சந்தை நேற்று இதாயிட்டு ஃபெயிலியர் ஆயிட்டு. இன்னைக்கு எப்படியாட்டும் இந்த சந்தைக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டுடலாம்னு நினைச்சு வந்தேன். பாருங்க, வீடியோ ஒண்ணுமே அமையலை. ஆனந்த் ஃப்ளவர்ஸ் கள்ளக்குறிச்சி ஆனந்த் வணக்கம் வணக்கம். I am from Dubai வணக்கம்ண்ணே. செல்வராஜனே வணக்கம். ஆ லைவ் வளர்ப்பு குட்டிகள் வரல. மழையை கணக்கு பண்ணி குட்டிகள் வருது. சாரு அவர் எந்த வியாபாரியும் தெரியல. ஆனா வாங்க, ஆனா வாங்க.
மழையின் காரணமாக எட்டயபுரம் ஆட்டு சந்தையில் வெள்ளி வரவில்லை.
ஆ நான் சொல்றது நீங்களே சொல்லிட்டியா?
வியாபாரிகள் அலைமோதி ஓடி அலைகிறார்கள்.
ஆமா. திருப்பரங்குன்றத்திலிருந்து பாண்டி வாடிப்பட்டிக்கு அடுத்த திருப்பு வர சொல்ல உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேனே பாண்டியனே. கள்ளக்குறிச்சி ஆனந்த் விலை எப்படி இருக்கு இன்னைக்கு? சௌரியம் தாங்க. இன்னைக்கு இருக்கிற குட்டியில விலை நீங்க அழகா பேரம் பேசி வாங்கலாம். ஏன்னா மழை நேரத்துல வித்துட்டு போகணும்னு தான் பார்ப்பாங்க. நீங்க அந்த மாதிரி ஆளை கண்டுபிடிச்சு நீங்க வாங்கிடலாம்.
ரெண்டாவது இன்னொரு ஆங்கிள் பார்த்தாங்கன்னா குட்டிகள் வர்றது ரொம்ப குறைவு. அப்போ இருக்கிறவங்க வந்து விலைய எப்படியாவது இன்னைக்கு அடிச்சு வித்து போடலான்னு பார்க்காங்க. நல்லா கிடா இருந்தா காட்டுங்க. கிடா ஒண்ணுமே கிடையாதுங்க, ஒரு கிடா இல்லை, கிடா அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஒன்று இது ஏற்றி கொம்பு உருவாகுது, நல்லா கிடக்கு. இந்நேரம் சந்தையில வந்து ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும். ஆனால் ஒன்றும் இல்லை பாருங்க, சந்தையை பாருங்க, வெறிச்சு கிடக்கா. கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. கார்த்தி விருதுநகர், சுதா காவியா ஹாய் அண்ணா வணக்கம். எட்டயாபுரம் மாட்டு சந்தை இல்லை ஆட்டு சந்தை. போத்திராஜனா வணக்கம்ண்ணே. சூப்பர் சூப்பர், நன்றி சுதா காவியா. பிரசாத் திருச்சி வாங்குது வாங்கு. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம். எட்டயாபுரம் ஆட்டு சந்தை நீங்கள் அடிச்சிட்டீங்கனாலே வந்துடும். மதுரையிலிருந்து கரெக்டாக நூறு கிலோமீட்டர். நான் நசீர் விலாக்ஸ் வணக்கம். ராஜா வணக்கம். எட்டயாபுரம் ஆட்டு சந்தை வெள்ளிக்கிழமை டு சனிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு சந்தை தொடங்கிடுது. ஆனால் வாங்க, பத்து மணிக்கு தொடங்கி நல்ல விறுவிறுப்பான டைம். நம்ம இப்போ நிற்கிற டைம் தான் நல்ல விறுவிறுப்பாக வியாபாரம் நடக்கிற டைம். இந்த டைமில் குட்டிகள் இல்லை. இந்த மேகம் எப்படி இருக்கு பார்த்தீங்கல்ல, எங்கே பாருங்க, இப்படி இருட்டி போயிருக்கு பாருங்க. ஒரே நாள் பேஞ்ச இதில் இந்த குளமே நிறைஞ்சு போச்சு. சரிதா? ஆ ஒரே நாளில் குளம் நிறைஞ்சு போச்சு. ஏரியா பூரா ஒரே தண்ணியாக இருக்கு. வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் பத்து மணிக்கு வந்தீங்கன்னா செம்மறி குட்டியாக இருந்தால் அழகாக நீங்கள் வாங்கலாம். எந்த ஊர்லேருந்துனாலும் வாங்கலாம். உளுந்தூர் பேட்டைக்கு போவீங்களா? உளுந்தூர் பேட்டைக்கு இது வரைக்கும் போகல சார். ரேட்டு கேட்குற அளவுக்கு இல்லை, இல்லைன்னா கேட்டுருவேன். ரேட்டு கேட்குற அளவுக்கு இல்லை. கறிக்கடை குட்டிகள் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு, தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த வளர்ப்பு குட்டிகள் வாங்கிட்டு போனாங்கன்னா நம்ம நம்மகிட்ட கேட்கலாம், அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுவாங்க. கறிக்கடை குட்டிகள் தீவிரமாக அந்த மழை வர்றதுக்குள்ளே டக்குன்னு வித்துட்டு இடத்த காலி பண்ணணும்னு ரொம்ப தீவிரமாக வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால வியாபாரம் விலை கேட்கறதுக்கு கொஞ்சம் இல்லை.
மூர்த்தி வணக்கம். இஞ்சிக்குடி அங்க மழை எப்படி இருக்கு? மழை இங்க தூத்துக்குடியில தீவிரம் தான். மழை மழை கடுமையான தீவிரம். என்ன கீழே விட்டாரா? கீழே விட்டாரு. நல்லா தானே எனக்கு ஏற மாட்டுக்கோ பின்னாடி. மழை தீவிரம் தாங்க. ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க தூத்துக்குடி மாவட்டத்துக்கு. ஆட்டு வியாபாரி சண்முகையா வந்திருக்காங்களா? எனக்கு தெரியலையே. சண்முகையா பாலை பார்த்தா தெரியும், பேரு தெரியல. சண்முகையா எனக்கு தெரியல. காஜா மலை மலை தானே. முருகேசனே வணக்கம். வீடியோ அருமை. ஒன்றும் சிறப்பான வீடியோ ஒன்றும் அமையலையேனே. உங்க உங்க ஆசையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு இன்னைக்கு சிறப்பானதை நான் போடலையே. எனக்கு மிகுந்த கஷ்டமா இருக்கு இன்னைக்கு ஒரு வீடியோ அமையலையே அப்படின்னு. சிங்கப்பூர்ல இருந்து பிரசாத் அண்ணா வணக்கம்ண்ணே. வணக்கம். செல்வகுமார் தூத்துக்குடி கூட்டாம்புளி வணக்கம். ராமர் வணக்கம்ண்ணே. எந்த ஊர்ல இருந்து ராமர் ப்ரோ வணக்கம். ஐந்து மாத பொட்டுக்குட்டி. பொட்டுக்குட்டிகள் எல்லாமே கறிக்குட்டிகள் தான் வந்திருக்கு, வளர்ப்புக்கு வரல.
அவர் அண்ணன் சேலத்துல இருந்து வந்திருக்காரு.
சேலத்துல இருந்தா? ஆமா, டிஎன் இருபத்தெட்டு சேலம்.
இன்னும் வாடிக்கை வர்றவர் தான்.
அப்படியா? யார் அவரா?
ஆ, அவர் தான்.
கறிக்கடை வச்சிருக்காரோ?
இல்ல, வளர்ப்பு கொண்டு போய்.
அண்ணா சேலம் வண்டியா? ரெகுலர் போடுவீங்களா அப்படி வளர்ப்புக்கு குட்டி விற்கீங்களா எப்படி?
பண்ணை தான் வளர்ப்பு போகிறோம் ரெகுலராக.
வளர்ப்புக்கா? சொல்லுங்க. லைவ் தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஏன் லைவ் தான்? சொல்லுங்கண்ணே. எப்படிங்க? அண்ணன் வந்து சேலத்துல இருந்து வந்திருக்காங்க. நம்பர் அந்த நம்பரா உங்க நம்பரு? நீங்க வியாபாரியா எப்படி வாங்கி கொடுக்குறீங்களா?
நம்பர் வியாபாரி தான்.
வியாபாரி தான். அண்ணன் நம்பரு தேவைப்பட்டா இதுல பாத்துக்கோங்க. சேலத்துல எந்த பகுதிண்ணே? பக்கத்துல சேலத்துல மேச்சேரியா?
மேச்சேரி
சேலத்துல மேச்சேரி பகுதியில இருந்து வந்திருக்கிறாங்க. வியாபாரியா எப்படி?
வியாபாரி தான்.
வியாபாரி. இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்க வந்தீங்க? எவ்வளவு வாங்கியிருக்கீங்க? என்ன விலைக்கு வாங்கினீங்க?
குட்டி நூறு குட்டி வாங்கலாம்னு வந்தோம்.
சரி,
ஐம்பது தான் வாங்கிக்குது.
ஐம்பது தான் வாங்கியிருக்கீங்க. ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஜோடி பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டு. ஆறு ரூபா வந்துட்டேனே. நல்ல தரத்து குட்டி தானே? ஆமாம், பெரிய சைஸ். எத்தனை மாதம் குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
மூணு மாதம் இருக்கு. மூணு மாதம்.
மாதம் மூணு மாதம் இருக்குமா? மூணு மாதத்துக்கு மேலே உள்ள குட்டிகள் தான், தரத்து குட்டிகள் தான்.
இன்னைக்கு விலைவாசியெல்லாம் எப்படி இருக்கு? குறைச்சி வாங்குறாப்புல இருக்கா?
விலைவாசிலாம் நல்லா விற்கிது. மழை பெய்யுதுன்னு விலைவாசி எச்சா தான் விற்கிது.
எக்ஸ்ட்ரா தான் விற்கு. நான் என்ன நினைச்சேன்,
வரவு க- வரவு கம்மியா போச்சு இல்ல?
மழையினால டக்குன்னு வித்துட்டு போகணும்னு குறைச்சி விற்பாங்கன்னு நினைச்சேன்.
இல்லையே, வ- குட்டியே வரல இந்த வாரம்.
ம் ம்.
நீங்க
எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க? மேச்சேரி வேற?
நம்ம லோக்கல்ல காட்டுலயே வாங்கிருவோம். மணப்பாறை, கரூர் சந்தை இங்கே தான் வரும்.
ம் இங்கே தான் வருவீங்க, வாரம் வாரம் வருவீங்க.
ஆ,
சரி, இப்போ சேலத்துலேருந்து ஒன்று ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு குட்டியை வாங்கினாங்கன்னா உங்கள் வண்டியில் போட்டு விடலாமா? ஏதோ ஒரு வாடகை கன்செஷன் பண்ணுவீங்களா?
எடுத்துட்டு போயிடலாம், எடுத்துக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆ,
சரி, ரைட் ரைட், ஓகேண்ணே.
உறுதியாக எடுத்துக்கலாம்.
சரி, வாங்கியும் கொடுக்கலாம் குட்டி.
ம், என்னாலும் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். வண்டி போட்டு விட்டாலும் எடுத்து போய் கொடுத்தோம்.
ஆ, ஒரு சிலர் நான் நேரில் பார்த்து வாங்கிட்டு வண்டியில் வண்டி இல்லாமல் தவிக்கிறாங்க உங்கள் ஊருக்காரங்க.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டு எடுத்து போயிடுவோம் நாங்கள்.
ஆ ரைட் ரைட், சரி.
இவங்ககிட்ட அங்க வாங்கிக்கிறோம். அவங்க இங்க வந்து கஷ்டப்பட்டு
எல்லாரும் நம்ம சொல்ல முடியாது இல்ல,
நம்மகிட்டயே வேணாலும்
நாலு நாலு ஊத்தி மூணு ஊத்தி மது கட்டுருக்கு அவங்ககிட்டயே வாங்கி போனேன். இங்க இருந்து
நம்மளே வேணாலும் கொடுக்கலாம்.
ஒரு சிலர் நம்ம எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நான் நேரில் வந்து நானே பார்த்து வாங்கணும்பாங்க.
ஆமா ஆமா,
சிலர் வந்து காசு போட்டு விட்டுட்டு அதை பத்தி கேட்காதவங்களும் இருக்காங்க.
அங்கேயும் பார்த்து வாங்கிக்கோங்க.
கேட்குறீங்க ஒத்துக்க மாட்டாங்க.
கேட்குறவங்க அப்படின்னு.
சரி சார்.
சரிண்ணா, நன்றி நன்றி. சேலத்துல இருந்து அண்ணன் வந்திருக்காங்க. அண்ணன்ட்ட குட்டி சொல்லி விட்டு வாங்கிக்கலாம். நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டு நம்பர் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. சரிண்ணா.
அவன் குட்டி வாங்கணும் இந்த வாரம். அவன் குட்டி குவாலிட்டி ஏற்று வாரம் போனா
ஐந்து மாத பொட்டுக்குட்டி வரலண்ணே. வணக்கம் அண்ணே. வியாபாரி சண்மு சண்முகையா எனக்கு தெரிலண்ணே.
போர்வை நிக்கும் போர்வை
சண்முகையா வியாபாரி தெரில எனக்கு. ஆளை பார்த்தா தெரியும், நீங்க பேர் சொல்றீங்க எனக்கு தெரியாது. இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்குறேன். இல் கம்மியாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், மழை நேரத்தில் குட்டி கம்மியாக போகுமே அப்படின்ட்டு. இப்போ என்னென்ன குட்டிகள் வரத்து கம்மி, வாங்குற கறிக்கடைக்காரங்க வந்து நிறைய, அதனால விலை வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க அப்படிங்க. ஏன்னா குட்டிகள் கம்மியாக வந்திருக்கும். வாங்க. ரேட்டு கேட்க முடியலண்ணே, குட்டிகள் அந்த அளவுக்கு இல்லை, வளர்ப்பு கை வாங்கலை.
ஐயம்பெருமாள் ரேட்டு கேட்கலாம். ஆனால் ரேட்டு கேட்குற அளவுக்கு ஆட்கள் வாங்கலானே. கறி குட்டிகள் வாங்குறாங்க, வாங்கிட்டு அப்படியே வண்டியில் வச்சு ஏற்றிடுறாங்க. அதை நம்மகிட்ட விலை சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் வளர்ப்பு கை ஒன்று ரெண்டு அழகான குட்டிகள் வாங்கினாங்கன்னா அதை ரேட்டு சொல்லுவாங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மயிலம்பாடி குட்டிகள் ஒரு மூணு மாதத்துக்கு மேலே இருக்கிற குட்டிகள் பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதுக்கு கீழே உள்ள குட்டிகள் பத்து ரூபாய்க்கு கீழேயும் வாங்கியிருக்காங்க குட்டிகள். பொட்டு குட்டிகள் பத்து பதினொன்றுக்கு வளர்ப்பு குட்டிகள் வாங்கலாம். ஜோடி பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் வாங்கலாம். ரொம்ப விலை கிடையாது. குட்டி வரத்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. ஐயம்பெருமாள்னே பாண்டி கார்த்திக், நீங்க போடும் வீடியோ ஆடும் வாங்க தெரியாதவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. நன்றி. அமிதாப், ஹலோ அமிதாப் வாங்க. என் தம்பி வந்துட்டான், இனிமே களவட்டும். மழை பெய்யுறது, அதனால வீடியோ எடுக்கலைங்க, வீடியோ எடுக்கல. ஆடுகள் வரத்து கிடையாது, ஆடு விலை அதிகம். அதாவது உங்களை மாதிரி போத்துராஜனே, உங்களை மாதிரி பண்ணைக்கு வாங்குறவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் விலை கடுப்பு தான். ஏன்னா குட்டிகள் வரத்து கம்மி பார்த்தீங்களா. வள மயிலம்பாடி குட்டிகள் வரத்து இருக்குண்ணே, மயிலம்பாடி குட்டிகள் வாங்கலாம். ஜோடி பதினொன்று பன்னெண்டு, பத்துக்கு கீழே ஒரு குட்டி கிடக்கு பார்த்தேன் ஜோடி. ஹலோ, வீட்டில இருந்து சும்மா கிடக்கலையா? ஏன் வீட்டுல இருந்து மெசேஜ் போடுறாங்க? அடுத்த வாரம் மழை இல்லைன்னா நீங்க வாங்கலாம். இந்தா இது ஒரு என் வீட்டுல அடுத்த வாரம் மழை இல்லைன்னா கண்டிப்பா வாங்கலாம், கண்டிப்பா. சொல்லு சொல்லு, பிடிக்க போறாங்க. அவ்வளவுதான். கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேங்க. வணக்கம்னே, வணக்கம்னே, வணக்கம். மலேசியால இருந்து பிரபு பிரியா வணக்கம், வணக்கம், வணக்கம் பிரபு பிரியா வணக்கம். கோயம்புத்தூர்ல மழைலாம் எப்படின்னா இருக்கு, நல்லா இருக்கா? காலை விவசாயி வணக்கம். காலை விவசாயி உங்க சேனல் பாக்குறேன். காலை விவசாயி சேனல் இருந்தா பாருங்க. வெங்கடேஷ், உடுமலை சோமு வணக்கம். வளர்ப்பு குட்டிகள் சோமன, வளர்ப்பு குட்டிகள் வந்து அண்ணா வாங்க. வளர்ப்பு குட்டிகள் நீங்க வந்து செம்மறி மயிலம்பாடியில வாங்குனீங்கன்னா பதினொன்று பன்னெண்டுக்கு வாங்கலாம்ண்ணே. அதாவது நான் சொல்றது மூணு மாசத்துக்கு மேல உள்ள குட்டிகள், அதுக்கு கீழேயும் குட்டிகள் இருக்கு. காஞ்சிபுரம் வியாபாரி வணக்கம். காஞ்சிபுரம் கனிஷா பாலா.
மருதுசாமி வணக்கம். ஊட்டி ரேட் ப்ரோ, ரேட்டு கேட்குற அளவுக்கு இல்லைண்ணே, ஏற்கனவே சொல்லிட்டேன். பெரிய லெவலில் யாரும் வாங்கலை. செம்மறி ஆடுகள்ல செம்மறி ஆடுகளில் மயிலம்பாடியும் பொட்டும் வந்திருக்கு. ஆனால் சொல்கிற அளவுக்கு வரல. நிறைய நேரம் இந்த சந்தைக்குள்ளே நுழைய முடியாத அளவுக்கு இருக்கும். பாருங்க, சுற்றி மழை மேகமாக இருக்கிறதுனால ஒன்றும் இல்லை. நாளைக்கு மழை இல்லைன்னா கூட்டம் வரும்ண்ணே. ஆனால் எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டு மூணு நாளைக்கு மழை இருக்கும்னு சொல்லிருக்கனால சொல்ல முடியாது. டைம் ரியாஸ் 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 காலையில் பத்து மணிக்கு சந்தை கூடும். வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே காலையில் பத்து மணிக்கு சந்தை கூடும். அதிகப்படியான வியாபாரம் நடக்கிறது இந்த டைமில் தான். பன்னெண்டு ஒரு மணிக்கு நல்ல வியாபாரம் நடக்கும். அப்புறம் அப்படியே கண்டினியூ ஆகி சனிக்கிழமை சாட்டர்டே காலையில் பத்து மணி வரைக்கும் சந்தை இருக்கும், ஓப்பனில் இருக்கும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதிகப்படியான செம்மறி குட்டிகள் அதிகமாக விற்கும். சனிக்கிழமை வெள்ளாடுகள் அதிகமாக விற்கும். ஆனால் ரெண்டு நாளும் ரெண்டு ஆடுகளும் வரும். ஜில்லா காலை விலை கேட்க முடியலை, ஏன்னா யாரும் வாங்கலை, விற்கலை. கறிக்கடைக்காரங்க மட்டும் வாங்கி வண்டியில் அப்படி ஏற்றுறாங்க. அதை கேட்க முடியாது. கறிக்கடைக்காரங்க குட்டியை நம்ம விலை கேட்க முடியாது. போத்திராஜ் அண்ணன் அங்கே தானே மழை பெய்யுதுன்னாங்க தென்காசி சைடு, குற்றாலத்துலலாம் வெள்ளம் போகுதுன்னு சொன்னாங்க. உமேஷ் கிருஷ்ணன் வணக்கம். சக்திவேல் வணக்கம் வணக்கம் வணக்கம். மூணு மாத குட்டி மயிலம்பாடி குட்டின்னா நீங்கள் பத்துக்கு வாங்கலாமே. பேரம் பேசுனா. செந்தூர் முருகன் டிராவல்ஸ் அண்ணே ரொம்ப நாள் ஆச்சுண்ணே மெசேஜ் வந்து. புகழ் மதுரை, இன்னும் அடுத்து மதுரை ஒட்டன் சத்திரம் வரணும் மாட்டு சந்தைக்கு. வாடிப்பட்டி மாதத்துக்கு ஒரு நேரம் வருவேன். கொடியாடு எப்போ வந்தால் வாங்கலாம். இன்னைக்கு அதிக வரத்துகள் ஒன்றுமே இல்லை. கொடியாடு குட்டிகளோ பெரிய சிறந்த ஆடுகளோ நல்ல ஒரிஜினல் பீஸோ எதுவுமே வரல. இன்னும் ஒரு வாரம் பொறுங்க, இந்த மழை எல்லாம் வெறிச்சேன்னா கொஞ்சம் சந்தை கலகட்டும். விக்னேஷ் வணக்கம். சபரி ஜெயம் ஜோடி எவ்வளவு? ஜோடி வந்து நீங்கள் வெள்ளாடு கேட்குறீங்களா செம்மறி கேட்குறீங்களான்னு தெரியலையே. ஒன்று வாங்கிட்டு போகிறாங்களா? கறிக்கடைக்காரங்க வந்து விலை சொல்ல மாட்டாங்க. ஒன்று கறிக்கடையில் என்ன குட்டி போடுறேன்னு காமிக்க மாட்டாங்க. இன்னொன்று அது நல்லதாகவும் முடியும் கெட்டதாகவும் முடியும். அதனால் விலை. சபரி ரமேஷ் நாகலாபுரம் முத்தலாபுரம் சந்தை நடைபெறுமா? தெரியலையே சார், நமக்கு முத்தலாபுரம் போகிறதில்ல. சுதா காவியா வணக்கம் வணக்கம்.
மழை பெய்ய ஆரம்பிச்சுட்டு
இல்ல சுன்னி அது பேசிட்டு
ம் லைவ் போய்கிட்டு இருக்கு. கடிச்ச வார்த்தை வந்துடாம உள்ள.
கொடை வச்சு குத்திட்டு காஞ்சிமா வளம் வந்து நானு டென்ஷன் ஆகாது.
சென்சார் பண்ண முடியாதுப்பா லைவ்ல.
நீ தள்ளி போனாங்க ஏதாவது வார்த்தை பேசிட்டு வந்து
திருவண்ணாமலை வியாபாரி ஃபோன் நம்பர் கேளுங்கண்ணா. போன வாரம் வந்தார், இந்த வாரம் வரலண்ணே.
அது பாதிதான் மழை
ஆ பாதி வாரம் வரல. திருவண்ணாமலை வியாபாரி வந்தால் உங்களுக்கு ஃபோன் நம்பர் வாங்கி வைக்கிறேன். போன வாரம் அவரு நம்பர் கொடுக்க மாட்டேன்ட்டாரு. ஏன்னா நிறைய ஃபோன் கால் வரும்னு கொடுக்கல. மூணு மாதம் குட்டி ஜோடி பத்து பதினொன்றுக்கு வாங்கலாம். சபரி ஜெயம்
அந்த கோர்ட்டுக்கு உள்ள போகல யாருமே.
மகாராஜா பொட்டு. மழை தூறல் விழுகிறது தெரியுதா? தூறல் விழுந்துட்டு இருக்கு தண்ணியில தெரியுதா? ராமர்ன நாளைக்கு வரைக்கும் இருக்கும்ல சந்தை. வெள்ளிக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை காலையில வரைக்கும் இருக்கும் சந்தை. சரி நண்பர்களே, எவ்வளோ நேரம் லைவ் போட்டாச்சு. மழை வேற தூத்தல் விழுந்துட்டு இருக்கு, நனைஞ்சிரும். சரி, மீண்டும் நாளைக்கு நம்ம மழை இல்லைன்னா நாளைக்கு சந்திக்கலாம். கார்த்திக் த்ரீ இயர்ஸா உங்க ஃபேன் கார்த்திக் மதுரை. நன்றி நன்றி கார்த்திக் மதுரை. சந்திக்கலாம், நம்ம மதுரையில் நம்ம அடிக்கடி வருவேன், சந்திக்கலாம், கண்டிப்பாக சந்திக்கலாம். நான் சுரேஷ், ஓகே பாய். சந்தையே இன்னைக்கு விறுவிறுப்பு இல்லைங்க, சுத்தமாகவே ஒரு கலகலப்பே இல்லை. மயிலம்பாடி குட்டி வந்திருக்கு. வீடியோ எடுக்கிறதுக்கே கொஞ்சம் இதாக கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு கலகலப்பான ஒரு சந்தை, குட்டிகள் இறக்கமோ, குட்டிகள் ஏற்ற இறக்க பேரம் பேச, குட்டிகள் வாங்கிட்டு வெளியே வர. நமக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் பார்த்துருப்பீங்கல்ல, குட்டிகள் நல்லா வாங்கிட்டு வெளியே வெளியே ஓடி ஓடி வருவாங்க. நல்லா டக்கு டக்குன்னு நம்ம விலை கேட்கலாம். ஓ ஏன் ஏன் சந்தைக்கு வந்தான்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னத்தை பேசன்றது. நன்றிண்ணே நன்றிண்ணே. தமிழ் உச்சரிப்பு மிகவும் நல்லா இருக்கு. இந்த அளவுக்கான இருக்கு. வணக்கம் முத்து. ஜோடி பதிமூணுக்கு கேட்குறாங்க. இருக்கிறதுல இதுதான் உருப்படியா இருக்கு, கொஞ்சம் நனையாம கொள்ளாம இருக்கு. பதிமூணு சொல்றாரா, பதிமூணு கேட்குறாங்களான்னு தெரியல. தம்பி ஆ பிடிச்சிட்டா பிடிக்கிட்டா? என் தம்பி லைவ் முடிக்க சொல்லிட்டான். இனிமே ஒரு நிமிஷம் கூட தூத்துக்குடி மாணவனுக்காண்டி இந்த தியாகத்தை பண்றேன். நன்றி, மீண்டும் நாளை சந்திக்கலாம்.